அக்கா சாப்பிட்டீங்களாக்கா?
இல்லைண்ணே,
எவ்வளோ நாளுக்கு ஆகுது பாப்பா பிறந்து?
ரெண்டு வாரம் ஆகுது.
ரெண்டு வாரம் ஆகுதா?
ஆ,
பேர் வச்சிட்டிங்களா?
முத்தமிழ்.
முத்தமிழா? ரெண்டு வாரத்தில் எப்படிக்கா இந்த மழை வெயிலில் இங்கே இருக்கீங்க?
வேறு என்ன செய்ய, இங்கே தான் இருக்க முடியும்.
ஆ ஆ ஆ
வீடு எதுவுமே இல்லை எங்களுக்கு. எங்கள் தலைவரெல்லாம் சொன்னாங்க இடம் வாங்கி தரேன் அது வாங்கி தரேன்னு.
ஆ
எதுவுமே யாருமே வாங்கி கொடுத்ததில்ல. எல்லோரும் அப்படியே தான் இருக்காங்க.
ஆ ஆ
இந்த மாதிரி தான் அங்கேயும் டேரா போட்டு தான் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ சரி, பாப்பா தூக்கலாமா?
ஆ, தூக்குங்கண்ணே.
என்ன பேருக்கா? தமிழரசியா?
முத்தமிழ்.
முத்தமிழ். பொண்ணு பாப்பால?
ஆம்பளை பாப்பா.
ஆம்பளை பாப்பா. அது முத்தமிழ்னு வச்சுருக்கீங்க பேர்.
ஆமாம், என் பொண்ணு பேர் முத்தரிசி.
ஆ, முத்தரசி. உங்கள் பேர் முத்தமிழா?
ஆமாம்.
ரொம்ப கஷ்டங்க வெயிலில்.
வேறு என்னன்னே செய்ய, வெயிலில் தான் அடிக்குது, மழை தான் பெய்யுது, காற்று தான் அடிக்குது.
ஆ, மழையும் அடிக்குது, வெயிலும் ரெண்டும் சேர்ந்து அடிக்குது. என்ன தேவைப்படுதோ சொல்லுங்கள், நான் அண்ணன்ற முறையில் நான் உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன்.
கேளுங்கன்னா நான் எப்படின்னே கேட்க,
கேளுங்க அவங்க. சரி, அண்ணனா கூட நினச்சி கேளுங்க, இதில் என்ன இருக்குது?
ட்ரெஸ்ஸாச்சும் வாங்கிட்டு வந்தாங்க. உங்கள் பையனால் முடிஞ்சது என்ன இருந்தாலும் நான் வாங்கிக்குவேன். அதான் எனக்கு தெரிஞ்சு வரைக்கும்.
ஆ, இல்லை, இப்போ இப்போதைக்கு பாப்பாவுக்கு என்ன தேவைப்படுது? இங்கே இப்போ வெளியில் இருக்கீங்களே, அதனால் என்ன தேவைப்படுது?
ஆமாம், இந்த மாதிரி கொசுவெல்லாம் என்னென்னு வாங்கிட்டு வந்தாங்கண்ணே. இந்த மாதிரி கொசுவெல்லாம் கிழிஞ்சிருக்கு.
கொசு.
இந்த பாரு, என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார் அன்றைக்கி.
இது யாரோடது? இது கொசு வலை? ஆ
முந்நூறுரூவா கொடுத்து கொசுவலை கிழிஞ்சி போச்சு.
ஆ
அது திரும்பி தைச்சி போட்டிருக்காரு அவர்.
ம் ம் ம்
வேறு கொசுவலை அவங்க காசு இல்லை, அப்போத்துக்கு அப்புறம் காசு இருக்கும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னாரு.
அப்படியா?
சரி இப்போத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோ அப்படின்னு இருக்காரு.
ஆ, வேறு என்னக்கா வேணும்?
வேறு பையனுக்கு ட்ரெஸ்ஸு, வேறு துண்டுங்க, சோப்புங்க, அதானே. வேறு என்னண்ணே வேணும்?
சரி, ஓகே.
அது அதுக்கு தவிர வேறு என்னண்ணே தெரியும்.
வேறு அது தவிர்த்துக்கா?
அதே போதுண்ணே நீங்கள் வாங்கி கொடுக்குறது.
சரிக்கா, இந்தாங்க சாப்பாடு. இந்தாங்கக்கா. இப்போ மழைலாம் பெஞ்சா என்ன பண்ணுவீங்க?
மழை பெஞ்சாதான் அந்த கொட்டாவில் உட்காருங்க.
அந்த கொட்டா தான் வீடா? சரிக்கா, நான் பாப்பாவுக்கு என்ன தேவைன்னு நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
ஆ சரி.
சரிங்களா? வரேங்க்கா.
ஆ, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
அக்கா இந்தாங்கக்கா கொசுவாலை மாற்றிடுங்க தம்பிக்கு.
ஆ சரி. ஆ, தூங்குறேன்.
இருங்க இருங்க இருங்க, தூக்காதீங்க தூக்காதீங்க, ஒரே நிமிஷம் இருங்க. எங்கே இங்கே படுக்கிறீங்களா அங்கே படுக்கிறீங்களா?
இந்த கீழே மேலே.
ஆ,
ம், போதுங்க வரேன்.
இதுக்குள்ளேயே இருக்கீங்க குழந்தைய வச்சுக்கின்னு?
ஆமாம்,
உள்ளே வரலாமா?
வாங்கண்ணே.
ஐயோ மழை பெய்யுது. காமிங்கக்கா. இந்தாங்க பாப்பாவுக்கு சோப்பு.
சரிண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
சரிங்களா? இந்த கிட்டு ஃபுல்லாக இருக்குது, இதில் சோப்பு பவுடர் எல்லாம் இருக்குது.
இது வந்து உங்கள் பாப்பாவுக்கு முத்தமிழுக்கு, சரிங்களா?
ஆ சரிங்க.
இது வந்து உங்கள் பெரிய பொண்ணுக்கு, சரிங்களா?
சரிசிக்கா. ரொம்ப thanks.
நான் கவர் வச்சுங்க. சந்தோஷம் இல்லைக்கா?
ஆ சந்தோஷமாக தானே.
அது ரொம்ப கஷ்டங்க்கா. ஆனால் மழை வேறு அடிக்குது.
வேறு என்ன செய்ய, இப்படி தான் இருப்போம்.
ஆ இப்படி தான் இருப்பீங்க. சாப்பாடெலாம் எப்படிக்கா? எல்லாம் கொடுப்பாங்களா?
இல்லை, யாராச்சும் கொடுத்தாங்கன்னா சாப்பிட்ருவேன், இல்லைன்னா என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வருவார் சாப்பிட்டு.
எப்போ வாங்கின்னு வருவார்?
மதியானமும் கிளம்புறோம்.
மதியம். சரி, ஓகே. நல்லா இருக்குதா?
யாருமே வாங்கி கொடுத்ததில்ல.
ஆ
இதான் நீங்கள் ஃபஸ்ட் யாரும் வாங்கி கொடுத்துருக்கீங்க. என் பையனுக்கு பிறந்ததுல.
பிறந்தநாள் வந்தால் வாங்கி கொடுத்துக்கிறேண்ணா.
ஆமாம், நீங்கள் தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க. வேறு யாரும் இன்ன வரையும் வாங்கி கொடுத்தது கிடையாது.
ஆ
ஏய் என்னடா செய்யற?
தமிழ் செல்வனுக்கு காசு வச்சுக்கோ, உங்கள் அம்மா கிட்ட கூட அப்புறமா செலவுக்கு வச்சுக்கோ.
ஆ
சரிக்கா, போயிட்டு வரேன்க்கா.
ஆ சரிண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஓகேவா? புரியலக்கா?
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஐயா பரவாயில்லக்கா, நான் வந்து நல்லா படிக்க வைங்க.
எங்கண்ணே படிக்க வைக்க
ஏங்க கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சேர்க்கலாமேக்கா?
கவர்மெண்ட் சேர்க்கணும்னா எல்லாமே கேட்குறாங்க. ஆதார் எதுவுமே எடுக்கலை.
ஏன் ஆதார் கார்டெலாம் இல்லையா உங்ககிட்ட? ஏன் எடுங்க எடுங்க.
அத்தாசு இல்லாமல் எதுவுமே எடுக்க முடியாதுன்ட்டாங்க.
ரேஷன் கார்டு இல்லையா உங்ககிட்ட?
எதுவுமே கிடையாது எங்களுக்கு.
ஆ
எதுவுமே இல்லாமல் எடுக்க முடியாது அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ
தலைவர்கிட்ட போய் கேட்டோம், அவங்க எடுத்தாரேன்னாங்க, இன்னும் எடுக்கலை.
சரி விடுங்க, பார்த்துக்கலாம்.
பேரெல்லாம் எழுதி விட்டோம், எல்லாம் எழுதி விட்டு ஏமாற்றிட்டாங்க அவங்கள.
ஆ சரி விடுங்க, வந்தோடனே பார்த்துக்கலாம். சரிக்கா, வரேன், பார்த்து பத்திரம்.
ஆ ஆ சரிண்ணே.